அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். பாவங்களில் வெளிப்படையானதையும் இரகசியமானதையும் விட்டு விடுங்கள். பாவத்தைச் செய்தோர் தாம் செய்து வந்ததன் காரணமாக தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹுவின் பெயர் கூறப்படாததை உண்ணாதீர்கள், அது குற்றமாகும். உங்களுடன் தர்க்கம் செய்யுமாறு ஷைத்தான்கள் தமது தோழர்களுக்கு கூறுகின்றனர். நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டால் நீங்கள் இணை கற்பிப்பவர்களே. இறந்தவனை உயிர்ப்பித்து மக்களிடையே நடந்து செல்வதற்காக அவனுக்கு ஒளியையும் ஏற்படுத்தினோமே. அவன் இருள்களில் கிடந்து அதிலிருந்து வெளியேற முடியாமல் உள்ளவனைப் போல் ஆவானா? இவ்வாறே நம்மை மறுப்போருக்கு அவர்கள் செய்து வருபவை அழகாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறே ஒவ்வொரு ஊரிலும் அவ்வூரின் மிகப் பெரிய குற்றவாளிகளை சூழ்ச்சி செய்பவராக ஆக்கியுள்ளோம். அவர்கள் தமக்கெதிராகவே சூழ்ச்சி செய்கின்றனர். அவர்கள் உணர்வதில்லை. அவர்களிடம் ஏதேனும் சான்று வருமானால், அல்லாஹுவின் தூதர்களுக்கு வழங்கப்பட்டது போல் எங்களுக்கும் வழங்கப்படும் வரை நம்பிக்கை கொள்ளவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். தனது தூதை எங்கே வைப்பது, யாரிடம் கொடுப்பது என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவன். குற்றம் செய்து கொண்டிருந்தோருக்கு அவர்கள் செய்து வந்த சூழ்ச்சியின் காரணமாக அல்லாஹுவிடமிருந்து சிறுமையும் கடும் வேதனையும் கிடைக்கும்.